ராமாபுரத்துல சாரதா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுக்கு கீதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. கீதா அதே ஊர்ல ஒரு கிளர்க் வேலை பாத்துக்கிட்டு இருந்தா. அந்த கிளர்க் வேலையை செஞ்சு கிடைக்கிற வருமானத்துல தான் அவளுடைய வீட்டை அவ நடத்திக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் கீதாவோட அம்மா சாரதா ரொம்பவே கவலையில இருந்தாங்க. அப்போ கீதா, என்னாச்சுமா, ஏன் இவ்வளவு சோகமா இருக்க? ஏதோ கவலையில இருக்கிற மாதிரி இல்ல இருக்கு. கல்யாண வயசுக்கு வந்திருக்கிற பொட்ட பொண்ணு வீட்ல இருந்தா யாருக்குமே கவலை இருக்குமா? உன் வயசுல இருக்கிற பொட்ட பொண்ணுங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு வாழவே போயிட்டாங்க. ஆனா உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, அதுதாமா என்னுடைய வருத்தம். கவலைப்படாதம்மா, எனக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டியா? அதோ அங்க வச்சிருக்கேன் பாரு. சரிம்மா, அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு கீதா அங்கிருந்து வேலைக்கு கிளம்புனா. வழியில கீதா அவங்க அம்மாவை பத்தி தான் யோசிச்சுட்டு போய்கிட்டு இருந்தா. ஏற்கனவே உடம்பு முடியாத அம்மா இத பத்தியெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா இன்னும் அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. அப்படி யோசிச்சுக்கிட்டே அவ ஆபீஸ்க்கு போய் சேர்ந்தா. ஆபீஸ்ல அவளுடைய மேனேஜர் ரொம்பவே கோவமாயிருந்தான். கீதா வர்றதுக்கு 5 நிமிஷம் லேட் ஆனதுனாலதான் அவனுக்கு அவ்வளவு கோவம். ஆபீஸ்க்கு டைமுக்கு வரணும்னு உனக்கு தெரியாத கீதா? 5 நிமிஷம் லேட் ஆனாலும் கூட தப்பு தப்பு தானே? எதுக்கு இவ்வளவு அலட்சியமா இருக்க? இன்னைக்கு நீ ஆபீஸ்ல வேலை செய்ய வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல, வீட்டுக்கு கிளம்பு. சார் சார், ஏதோ யோசிச்சுக்கிட்டே வந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சிடுங்க சார். இனிமே எப்பவுமே இப்படி லேட் பண்ண மாட்டேன், டைமுக்கு சரியான ஆபீஸ்க்கு வந்துடுறேன் சார். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இன்னைக்கு நீ வேலை செய்ய வேண்டாம். நாளைக்குல இருந்து டைமுக்கு கரெக்டா வந்ததா வேலை, இல்லைன்னா வீட்லயே உக்காந்துக்கோ. மேனேஜர் பண்ண அவமானம் தாங்க முடியாம கீதா அங்கிருந்து ஒரு கோவிலுக்கு போனா. கோவில்ல இருக்கிற சாமிய கும்பிட்டு அமைதியா அங்க உக்காந்துகிட்டு இருந்தா. அப்போ அந்த கோவில் பூசாரி அங்க வந்தாரு. பூசாரிய பார்த்ததும் கீதாவுக்கு அவ மனசுல இருக்கிற கவலைய சொல்லணும் போல தோணுச்சு. பூசாரி ஐயா, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு பரிகாரம் இருக்கும் இல்லையா? விரதம் இருப்பாங்க, பூஜை செய்வாங்க, அபிஷேகம் செய்வாங்க, இப்படி ஏதாவது செஞ்சு அவங்கவுங்க பிரச்சனைகளை சரி பண்ணிப்பாங்க இல்லையா? இது எல்லாத்துக்கும் சாத்தியப்படுமா? எல்லாத்துக்கும் இருக்குமா. நீ எதையோ நினைச்சு கவலைப்படுற இல்லையா? உன்னுடைய கவலை என்ன அப்படிங்கறத என்கிட்ட சொல்லு, பரிகாரம் என்னங்கறத நான் சொல்றேன். எனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு அம்மா ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதனால அம்மாவுக்கு தான் உடம்பு கெட்டு போகுது. அதுதான் என்னோட பிரச்சனை பூசாரி ஐயா. நீங்க தான் ஏதாவது ஒரு பரிகாரத்தை சொல்லியாகணும். இங்க பாருமா கீதா, உனக்கு ஒரு நல்ல பூஜை எப்படி பண்றதுன்னு சொல்றேன். அந்த காலத்துல எல்லாம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு கிருஷ்ணருக்கு நிறைய பேர் பூஜைகளை செய்வாங்க. அந்த பூஜையை தான் கோதாதேவி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூஜையை பண்ணா உனக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
அப்படின்னா அந்த பூஜைய நீங்களே செய்யுங்க பூசாரி ஐயா. ஐயையோ, தப்பா நினைச்சுக்காதம்மா. நான் இப்போ யாத்திரைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். நான் திரும்பி வர்றதுக்கே கிட்டத்தட்ட 4 மாசம் ஆயிடும். என்னால பண்ண முடியாதே. சரிங்க பூசாரி ஐயா, அப்படின்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கீதா அங்கிருந்து கிளம்புனா. பூசாரி சொன்ன கோதாதேவி பூஜைய பத்தியே தான் கீதா யோசிச்சுக்கிட்டே போனா. அப்படிப்பட்ட பூஜை ஒண்ணு இருக்குமா அப்படின்னு அவ அவளுடைய மொபைல்ல செக் பண்ணி பார்த்தா. அதுல பூஜைய பத்தி எல்லா விவரங்களும் இருந்துச்சு. போன்ல கோதாதேவி பூஜையை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டே அவ வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்த கீதாவை பார்த்து சாரதா ஆச்சரியப்பட்டாங்க. என்னம்மா இப்பதான் போன, அதுக்குள்ள வந்துட்ட, என்ன ஆச்சு? ஆபீஸ்ல எனக்கும் மேனேஜருக்கும் சண்டைமா. நான் போறதுக்கு 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுனா, கிளம்ப சொன்னா நானும் வந்துட்டேன். அந்த வீணா போனவனுக்கு என்னதான் வேணுமா? எப்ப பார்த்தாலும் உன்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கான். அவன் கை கால் விழுந்து போக, அவன் கை ரெண்டும் உடஞ்சு போக, அவன் வீணா போக. அம்மா அம்மா அம்மா, போது நிப்பாட்டுமா, நீ திட்டுறதுனால அவனுக்கு எதுவும் ஆயிட போறதில்ல. என்ன நீ அந்த போனையே பாத்துக்கிட்டு இருக்க? அந்த மேனேஜர் உன்னை திட்டுனதுல உனக்கு கோவம் வரல? வா, அவனை போய் 4 வார்த்தை கேட்டுட்டு வரலாம். நான் கோயிலுக்கு போயிருந்தப்போ பூசாரி கோதாதேவி பூஜைய பத்தி சொன்னாரு. அதனாலதான் நான் போன்ல அந்த கோதாதேவி பூஜையை எப்படி செய்யறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். எதுக்கு பண்ணுவாங்களாமா? அந்த காலத்துல நிறைய பேர் கிருஷ்ணரை நினைச்சுதான் இந்த பூஜையை செய்வாங்களாமா. அப்படி பூஜை செஞ்சா அவங்களுக்கு நல்ல புருஷன் கிடைப்பானாமா. கல்யாண வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா வாழ்வாங்களாமா. ஆஹா, அப்படின்னா அந்த பூஜைய நீ நிச்சயமா பண்ணணுமா. உனக்கு நல்ல புருஷன் கிடைக்கட்டும். சரிம்மா, நாளைக்குல இருந்தே நல்ல நாள் தானே, நான் நாளைக்குல இருந்தே இந்த பூஜைய ஆரம்பிச்சிடுறேன். அப்படி கீதா கோதாதேவி பூஜை எப்படி பண்றதுங்கிறத செல்போன்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா. அவங்க அம்மா சாரதா கிட்டையும் கோதாதேவி பூஜைய பத்தி சொன்னா. பூஜைக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன், நீ பக்தியோட பூஜை செய். இங்க பாருமா, இந்த கோதாதேவி பூஜைய ரொம்ப கடமையோட செய்யணும். ஒவ்வொரு நாளும் காலையிலேயே சூரியன் உதயிக்கிறதுக்கு முன்னாடியே குளிக்கணும். வீட்டுக்கு முன்னாடி முதல்ல ஒரு நல்ல கோலத்தை போடணும். பஞ்சாமிர்தம் செஞ்சு அதுல கிருஷ்ணரை அபிஷேகம் செய்யணும். அப்புறம் கிருஷ்ணருடைய சிலைக்கு துளசிய போட்டு பூஜை செய்யணும். அதுக்கப்புறம் சாமிக்கு முன்னாடி உக்காந்து அவருடைய ஸ்தோத்திரத்தை சொல்லணும். இப்படி ஒரு மாசம் வரைக்கும் இந்த பூஜைய பக்தியோட செஞ்சு முடிக்கணும்.
சரிம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாத. செல்போன்லயே பார்த்து பூஜை எப்படி செய்யறது அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கிட்டல. நாளைக்குல இருந்து நம்ம பூஜைய ஆரம்பிச்சிடலாம். அப்படி சாரதா சொன்னதும் கீதா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அடுத்த நாள்ல இருந்து ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்திருச்சா. தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு முன்னாடி வாசல்ல அழகா கோலத்தையும் போட்டா. அம்மா, நைவேத்தியத்தை ரெடி பண்ணிட்டியா இல்லையா? எல்லாம் ரெடியாதாமா இருக்கு, நீ வந்து பூஜைய ஆரம்பி. அப்படி அவங்க அம்மா சாரதாவோட உதவியால கீதா ஒவ்வொரு நாளும் பக்தியோட கோதாதேவி பூஜைய செஞ்சா. அப்படி ஒரு மாசம் முடிஞ்சு போச்சு. ஒரு மாசத்துக்கு அப்புறமா கீதா சாரதா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. மொத்தத்துல பூஜைய நல்லபடியா முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அதோ உன் லஞ்ச் பாக்ஸ அங்க வச்சிருக்கே பாரு, பத்திரமா ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துரு. சரிம்மா அப்படின்னு கீதா அவளுடைய ஆபீஸ்க்கு கிளம்புனா. வழியில அவங்க அம்மா சந்தோஷமா பேசுனத பத்தி அவ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அத பத்தியே யோசிச்சுக்கிட்டு வந்ததுனால ஆபீஸ்க்கு வரும்போது 5 நிமிஷம் லேட்டா தான் ஆயிடுச்சு. மேனேஜர் மறுபடியும் திட்டுவானோ என்னமோன்னு பயந்து போய் வீட்டுக்கே போயிடலான்னு கிளம்புனப்போ மேனேஜர் கீதாவை தடுத்தான். இங்க பாருமா கீதா, இது வரைக்கும் நான் உன்னை திட்டிருக்கலாம். ஆனா நீ 5 நிமிஷம் தானே லேட்டா வந்த. இதுக்கப்புறம் நான் உன்னை திட்ட மாட்டேன். நான் உன்னை ரொம்ப திட்டிட்டேன், மன்னிச்சிடுமா. போய் வேலைய பாரு. ரொம்ப சந்தோஷம் சார். மேனேஜர் கிட்ட வந்திருக்கிற மாற்றத்தை பார்த்து கீதா ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு அவ வேலையை முடிச்சுக்கிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டுல நிறைய சொந்தக்காரங்க இருந்தாங்க. கீதாவை பார்த்து சாரதா சைகை பண்ணி அவளை ரூமுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. ரூமுக்குள்ள போனதுக்கு அப்புறமா, அம்மா யாரும்மா அவங்கெல்லாம்? நம்ம தூரத்து சொந்தமா, ரொம்ப நல்லவங்க. உன்னை பார்த்துட்டு போக தான் வந்திருக்காங்க. சின்ன வயசுல உன் கூட விளையாடுவானே அந்த ராமு, அவன ஞாபகம் இருக்கா? என்னது, சின்ன வயசுல நான் எப்பவுமே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பேனே, அந்த ராமுவை பத்தியா நீ சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா ஆமா, அவன்தான். கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா உன்னதான் பண்ணிப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கான். அதனாலதான் அவங்க அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு வந்திருக்கான் தெரியுமா? அவன் உண்மையிலேயே ரொம்ப நல்லவம்மா, ரொம்ப புத்திசாலியும் கூட. சின்ன வயசுல நான் அடிச்சாலும் அழுவ மாட்டான், பாவம். எல்லாம் நீ செஞ்ச பூஜைக்கான பலன்தான் நமக்கு இவ்வளவு நல்ல சம்பந்தம் கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி கீதா அழகா ரெடியாயி ராமுவுக்கும் அவனுடைய குடும்பத்துக்கும் டீய கொண்டு போய் கொடுத்தா. எனக்கு வரதட்சணையா நீங்க 1 ரூபா கூட கொடுக்க வேண்டாம். நாங்க வாழ்றதுக்காக நான் ஒரு வீட்டை கட்டி வச்சிருக்கேன். அப்படியே ஒரு காரும் இருக்கு. நான் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கீதாவுக்கு எந்த குறையும் இருக்காது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா கீதா? கீதா வெக்கப்பட்டு உள்ள போனா. கீதா வெக்கப்படுறத பார்த்து அங்க இருந்தவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம்பா. இன்னும் ஒரு வாரத்துல நல்ல முகூர்த்தம் இருக்கு. அன்னைக்கே நாம கல்யாணத்தை வச்சுக்கலாம். கல்யாண ஏற்பாடு எல்லாத்தையுமே நானே பாத்துக்கிறேன். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு ராமு அவங்க மாமியார் சாரதா கிட்ட சொன்னான். இப்படி சில நாட்கள்லயே கல்யாண நாளும் வந்துருச்சு. கிருஷ்ணர் கோவில்ல தான் கல்யாணத்துக்கான ஏற்பாடு செஞ்சாங்க. சொந்த பந்தம் தெரிஞ்சவங்களுக்கு நடுவுல ரொம்ப கிராண்டா அவங்க கல்யாணமும் நடந்துச்சு. கிருஷ்ணருடைய கோவில்ல கல்யாணம் நடந்தது கீதாவுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுனால எல்லாருக்கும் முன்னாடியும் கீதாவுக்கு ஒரு கண்டிஷன் போட போறேன். என்னப்பா, இப்பதான் தாலிய கட்டின, அதுக்குள்ளேயே கண்டிஷனா? அது வந்து அத்தை, கீதா இதுக்கப்புறம் ஏதாவது பட்ட பேர் வச்சு என்ன கூப்பிடக்கூடாது, அதுதான் கண்டிஷன். ராமு அப்படி சொன்ன உடனேயே அங்கிருந்த எல்லாருமே சத்தமா சிரிச்சாங்க. ஒருவேளை நான் ஏதாவது பட்ட பேரு வச்சு கூப்பிட்டா என்ன பண்ணுவ? நான் என்ன பண்ணுவேன், எதுவும் சொல்லாம அமைதியாதான் இருப்பேன் அப்படின்னு ராமு சொன்ன உடனேயே கீதாவும் எல்லாரு கூடவும் சேர்ந்து சிரிச்சா. அப்படி கீதா ராமு ரொம்பவே சந்தோஷமா புது வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க.
ஏழையின் கொழுத்த மனைவி. ராமாபுரம்ல சங்கரம் லாவண்யா தம்பதிகள் இருந்தாங்க. சங்கரம் ரொம்பவே ஏழை. தினமும் அவன் சின்ன சின்ன வேலைங்களை செஞ்சுக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். சங்கரமோட மனைவி லாவண்யா மட்டும் பெருந்தீனி. சங்கரம் கொண்டு வர பணம் மொத்தமும் லாவண்யா சாப்பாட்டுக்கே சரியா போயிடும். அதனால சங்கரம் ரொம்பவே கஷ்டப்பட்டான். ஒரு நாள் சங்கரமோட வீட்டுக்கு அவங்க மாமா சூர்யா வந்தாரு. டேய் சங்கரம், சங்கரம். அவரு வீட்ல இல்ல. நீங்க யாரு? நானு சங்கரமோட தாய் மாமம்மா. அப்ப எப்பவோ அவன் கல்யாணத்துக்கு வந்த. அவனை பார்த்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஆமா, நீங்க யாருமா? நான் சங்கரமோட மனைவி. அப்படின்னா அவன் ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுக்கிட்டானா? தங்கம் மாதிரி இருந்த மனைவிய விட்டுட்டானா? ஐயோ, அவருக்கு நான் மட்டும்தாங்க மனைவி. அவரு வேற யாரையும் கல்யாணம் செஞ்சுக்கல. என்னம்மா இது, நீ அன்னைக்கு கல்யாண நாளுல ரொம்பவே பார்க்க ஒல்லியா இருந்தியே, ஆனா இப்ப நீ குண்டாகிடவே என்னால கண்டுபிடிக்க முடியலமா. சூர்யா அப்படி சொன்ன உடனே லாவண்யாவுக்கு கோவம் தலைக்கேறிடுச்சு. கோவத்தோட சூர்யாவை முறைச்சு பார்த்தா. யார் யா குண்டா இருக்கிறது? பேசும்போது ஒழுங்கா பேசு. என் புருஷன் கூட என்ன அப்படி சொல்ல மாட்டார் தெரியுமா? இப்படி வெறும் கையோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு வரவங்கள சுத்தமா நம்பவே கூடாது. இப்ப நீ அவரை பத்தி கேட்டது எல்லாம் போதும், கிளம்பு. அது இல்லம்மா, நீ குண்டா இருக்கிற அப்படின்னு நான் தெரியாம சொல்லிட்டேன். அவன்கிட்ட ஒரு வேலையா இங்க வந்தம்மா. வேலையும் இல்ல ஒண்ணும் இல்ல, போயா போ. ஒரு முக்கியமான வேலையாதான் வந்தம்மா. இன்னைக்கு ராத்திரி இருந்துட்டு போயிடுறேன். சங்கரம் வந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் பேசணும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா. உங்க கஷ்டம் எனக்கு புரிஞ்சிருச்சு. சரி, அவர் வர வரைக்கும் நீங்க இங்கேயே இருக்கலாம். ஆனா நீங்க இப்படி வெறும் கையோட வீட்டுக்கு வந்தீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவரு கஷ்டப்படுவாருல்ல, அதுக்கு தான் பழம் வாங்கிட்டு வாங்க.
பழமா? அதான்யா, ஆப்பிள் பழம், வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வா. யாருமே சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையோட போக மாட்டாங்க. பழம், பூ, பலகாரம் இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்கல்ல. நீ இப்படி வெறுங்கையோட வந்தன்னு தெரிஞ்சா அவரு கஷ்டப்படுவாரு. போய் வாங்கிட்டு வா. இப்படி லாவண்யா சொன்ன உடனே சூர்யா பஜாருக்கு போய் பழங்களை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். சூர்யா பழத்தோட வர நேரத்துல சங்கரம் வீட்டுக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு இருந்தான். சூர்யாவை பார்த்து சங்கரம் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அட சூர்யா மாமா, எவ்ளோ நாளாச்சு உங்களை பார்த்து. நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்காங்க சூர்யா, நீ நல்லா இருக்கல்ல? ஆ, நல்லா இருக்கேன். லாவண்யா, லாவண்யா, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா பாரு. அப்போ லாவண்யா வீட்ல இருந்து வெளியே வந்தா. சூர்யாவை அப்பதான் பார்த்த மாதிரி நடிச்சா. இவரு என்னோட மாமா, எப்பவோ கல்யாணத்துல பார்த்தது, அதோட நான் இப்பதான் பாக்குறேன். வணக்கங்க. லாவண்யாவை பார்த்து சூர்யா ஆச்சரியப்பட்டான். அது வரைக்கும் அவன்கிட்ட மோசமா பேசின லாவண்யா அவ கணவன் சங்கரம் முன்னாடி மட்டும் நல்ல பொண்ணு மாதிரி பேசுறத பார்த்து ஷாக் ஆகிட்டான். இந்த பழங்கள் எல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வரீங்க மாமா? நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு கூட இதெல்லாம் அவசியமா சொல்லுங்க. சரி, பயணம் செஞ்சு சோர்ந்து போய் வந்திருப்பீங்க, முதல்ல சாப்பிடுங்க வாங்க, மத்த கதையை நம்ம அப்புறமா பேசிக்கலாம். இங்க பாருமா, இந்த பழங்களை உள்ளவை. நான் ஒரு முக்கியமான வேலை விஷயமா பக்கத்து ஊருக்கு வந்தேன்டா. எப்படியும் வந்துட்டோமேன்னு உன்னை பார்த்துட்டு போலான்னு உன் வீட்டுக்கிட்ட வந்தேன். நான் அங்க போகணும், அதுக்கப்புறமா நான் அங்கிருந்தே ஊருக்கு போயிடுறேன். நல்லா சொன்னீங்க மாமா, இவ்ளோ தூரம் வந்துட்டு சாப்பிடாம கூட போவீங்களா? சாப்பிட்டு போங்க. சங்கரம் சொன்னதுக்காக சூர்யா சாப்பிட்டுட்டு போலான்னு நினைச்சான். ஆனா லாவண்யாவை பார்த்து அவன் பின் வாங்கினான். சங்கரம் கிட்ட ஏதோ ஒன்னு சொல்லிட்டு சூர்யா அங்கிருந்து கிளம்பிட்டான். என்னங்க, சமைச்ச சாப்பாடு ஆறி போயிடும், சாப்பிடுங்க வாங்க. கைய சுத்தம் செஞ்சுக்கிட்டு சங்கரம் சாப்பிடுறதுக்கு உக்காந்தான். அப்போ ஒரு சின்ன தட்டுல சோறையும் குழம்பையும் வச்சு லாவண்யா கொடுத்தா. அப்புறம் ஒரு பெரிய தட்டுல 3 பேர் அளவுக்கு சாப்பிடுற சாப்பாடு, காய்ங்க, அப்புறம் சூர்யா கொண்டு வந்த பழம் எல்லாத்தையும் அந்த தட்டுல வச்சுக்கிட்டு லாவண்யா சாப்பிட ஆரம்பிச்சா. இப்படி லாவண்யா சாப்பிடுறத பார்த்து சங்கரமுக்கு வாய் ஊறுச்சு. ஆனா மனைவிய பார்த்துக்கிட்டே அவன் கோவமா சாப்பிட்டான். தீந்துருச்சு, கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வா. நல்ல ஆளு, முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. தினமும் அவ்வளவுதானே சாப்பிடுறீங்கன்னு நான் கொஞ்சம் தான் சமைச்சனே. இப்ப சாப்பாடு காலியாகிடுச்சு. வேணும்னா அந்த தண்ணிய குடிச்சு சமாளிச்சுக்கோங்க. சீச்சி, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இப்படி ஒரு வாழ்க்கை யாருக்குமே அமையக்கூடாதுன்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உன்ன மாதிரி ஒரு மோசமான மனைவி யாருக்குமே கிடைக்க கூடாதுன்னு நான் தினமும் பூஜை செய்யறேன். பாருங்க, நான் சாப்பிடுறத பார்த்து நீங்க எதனா ஒண்ணு சொன்னீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது. உங்களுக்கு வேண்டியதை சாப்பிட்டீங்கல்ல, நான் சாப்பிடுறத பத்தி இப்படி பேசாதீங்க, எனக்கு திருஷ்டி வந்துரும். என்ன சங்கடப்படுத்தாதீங்க. போய் தண்ணிய குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துருங்க. நான் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்.
லாவண்யா முக்கியமான விஷயம்னு சொன்ன உடனே என்ன சொல்ல போறாளோன்னு சங்கரம் டென்ஷன் ஆனா. இப்படி அரை மணி நேரம் ஆச்சு. லாவண்யாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டா. சாப்பிட்டதுக்கு அப்புறமா லாவண்யா அவ புருஷன்கிட்ட வந்தா. என்னடி முக்கியமான விஷயம்னு சொன்ன, சீக்கிரமா சொல்லு, எனக்கு டென்ஷனா இருக்கு. பாருங்க, அந்த பக்கத்து ஊர்ல என் சின்ன வயசு ஃப்ரெண்டு ஜலஜா இருக்கிறா. அவளுக்கு கல்யாணம், நம்ம கண்டிப்பா போகணும். போகலனா நல்லா இருக்காது, வாங்க போலாம். இப்பவே போகணுமா? இப்பவே போகணும் வாங்க, பாவம் அவ நான் வரல அப்படின்னா கஷ்டப்படுவா அப்படின்னு லாவண்யா சொன்னதும் சங்கரம் அவ மனைவிய கூட்டிக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போனா. அங்க ஜலஜாவுக்கு கல்யாணம் நடந்துகிட்டு இருந்துச்சு. வந்தவங்களுக்கு சாப்பாடு கூட போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ லாவண்யா நேரா சாப்பிடுற இடத்துக்கிட்ட போய் அவ சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சங்கரம் கவலைப்பட்டான். அடியே, இப்படி நேரா சாப்பாட்டு பந்திக்கு வந்து உக்காந்தா எப்படி? உன்னோட ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சா அவ கஷ்டப்படுவா. முதல்ல நீ போய் பேசிட்டு வா போ, அதுக்கப்புறமா சாப்பிடுவ. பாருங்க, முதல்ல சாப்பாட்டை பத்தி தான் நான் யோசிப்பேன், அதுக்கப்புறம் தான் யாரா இருந்தாலும். தொல்லை கொடுக்காதீங்க, நான் சாப்பிடணும். இப்பதானடி நீ வீட்ல அவ்ளோ சாப்பிட்டுட்டு வந்த, மறுபடியும் நீ எப்படி சாப்பிடுவ? வீட்ல சாப்பிட்டது எப்பவோ ஜீரணமாகிடுச்சு, நீங்க கொஞ்சம் ஓரம் போங்க அப்படின்னு லாவண்யா அவ புருஷனை கண்டுக்காம அங்கிருந்த ஆளுங்களையும் கண்டுக்காம நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. வந்த ஆளுங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா லாவண்யா மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. எல்லாரும் லாவண்யா பக்கமே பாத்துக்கிட்டே இருந்தாங்க. லாவண்யா இப்படி சாப்பிடுறதுக்கு பக்கெட் பக்கெட்டா குழம்பு, சமைச்ச சோறு எல்லாம் காலியாகிடுச்சு. இந்த விஷயம் ஜலஜாவுக்கு தெரிய வந்துச்சு. ஜலஜா உடனே ஓடிக்கிட்டே லாவண்யா கிட்ட வந்தா. அடியே அடியே பெருந்தேனி, உன்னை யாரடி வர சொன்னா? அப்படின்னா நீங்க உங்க கல்யாணத்துக்கு இவள வர சொல்லலையா? இவளை பத்தி எனக்கு முன்னாடியே தெரியும், அதுக்குதான் என்னோட கல்யாணத்துக்கு தயவு செஞ்சு வந்துடாதன்னு சொன்னேன். இந்த சாப்பாட்டு பைத்தியம் என் கல்யாணத்துல சாப்பாடே இல்லாம செஞ்சிரும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனா வெக்கமே இல்லாம வந்திருக்கா பாருங்க. எவ்வளோ பேரு சாப்பிட வேண்டிய சாப்பாடு இவ ஒருத்தியாவே சாப்பிடுறா. நீங்க இவளை எப்படிதாங்க சமாளிக்கிறீங்க? ஜலஜா எப்படி திட்டிக்கிட்டே இருந்தாலும் சுத்தி முத்தி ஆளுங்க பாத்துக்கிட்டே இருந்தாலும் லாவண்யா மட்டும் சாப்பிடுறத நிறுத்தல. அவங்க சொல்றத காதுலயே போட்டுக்காம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. போதும், இவ்ளோ சாப்பிட்டது போதும், இப்ப வீட்டுக்கு போலாவா? அது இல்லங்க, இன்னும் 3 வாய் இருக்கு, நான் இத சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். இப்ப மரியாதையா வந்துரு, இது வரைக்கும் நீ செஞ்ச அவமானமே போதும், இல்லனா நான் வீட்ல இருந்து போயிடுவேன். சங்கரம் இப்படி சொன்னதுனால லாவண்யா சாப்பிடுறத விட்டுட்டு கிளம்பிட்டா. வழியில சங்கரம் மௌனமா இருந்தா, எதுவுமே பேசல. லாவண்யா ரொம்ப குண்டா இருக்கிறத பார்த்து வழியில இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் சரக்குங்க வேணும், அத நம்ம வாங்கிட்டு போலாங்க. இப்பதானடி நிறைய சரக்குங்களை வாங்கிட்டு வந்தேன், அதுக்குள்ள தீந்துருச்சா?
என்னங்க இப்படி சொல்றீங்க? நான் இங்க கொஞ்சம் வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு லாவண்யா சுத்தி இருக்கிற எல்லா ஷாப் கிட்டயும் போய் அவளுக்கு வேண்டியதை அவ வாங்கிக்கிட்டா. அத பார்த்த சங்கரம் தலையில கைய வச்சுக்கிட்டான். வீட்டுக்கு வந்து அவன் ஓன்னு அழுதுட்டான். கடவுளே, இப்படி ஒரு மனைவிய நீ எதுக்குப்பா எனக்கு கொடுத்த? நான் அப்படி என்ன பாவம் செஞ்சேன்? இந்த பெருந்தீனி மனைவிய சமாளிக்க முடியல. மனைவி இவ்ளோ குண்டா இருக்கிறதுனால எல்லாரும் என்ன கேலி செய்யறாங்க. இவளுக்கே என் சம்பள பணம் மொத்தமும் சரியா போயிடுது. வாழ்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு இவகிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க கடவுளே. என்னங்க, பூஜை செஞ்சது போதும், சாப்பிடலாம் வாங்க. ஏண்டி சாப்பாட்டு பைத்தியமே, இப்பதானடி கல்யாணத்துல நீ அவ்வளவு சாப்பிட்ட, அது ஜீரணமாகறதுக்குள்ள மறுபடியுமா? உன்னை பத்தி தெரிஞ்சுதான் உங்க அப்பா உன் பேரை கூட லாவண்யான்னு வச்சிருக்காரு. உன்னோட பேருலயே லா இருக்கு. குறைஞ்சது அதை பார்த்தாலாவது நான் உன்னை கல்யாணம் செய்யாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நீங்க என்னை இப்படி புகழாதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. உங்களுக்காக நான் நல்ல குழம்ப வச்சிருக்கிறேன், சுவை அற்புதமா இருக்கு, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு லாவண்யா சொன்ன உடனே சங்கரம் தலையில கைய வச்சு சொரிஞ்சுக்கிட்டே பைத்தியக்கார மாதிரி ஆகிட்டான். சங்கரம கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்த லாவண்யா அதுக்கப்புறமா அவனை கண்டுக்காம நேரா போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சங்கரம் மட்டும் சிலை மாதிரி மாறி அப்படியே அவனோட மனைவிய பார்த்துக்கிட்டே இருந்தான். சங்கரம் கண்ணுல இருந்து தண்ணி ரொம்ப தாராளமா வந்துகிட்டே இருந்துச்சு.